அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பெண்களால் உருவாக்கப்பட்ட 1 ரூபாய் சதகா திட்டத்தின் மூலம் தினந்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவு உதவி வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக இன்று ஜும்ஆ தினத்தில் உங்கள் அனைவருடைய பங்களிப்பை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி அவர்களுடைய மனதை குளிர்விக்கப்பட்டது. சதகா திட்டத்தின் செயலாளர்கள் சபி, அஜீஸ் மற்றும் ரஹ்மான் இவர்கள் முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உடல் உழைப்பையும் கொடுத்து மிக சிறப்பாக இந்த சேவையை செய்து வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹு அஹ்சனல் ஜஸா.
யாராவது ஏழை ஏழை வந்து நின்றால் எது சுட வச்ச சாப்பாடோ எது அன்னைக்கு சமைச்ச சாப்பாடோ அதை கொடுத்துட்டு எது பழைய சாப்பாடோ அதை நம்ம சாப்பிடணும். எது சிறந்ததோ அதை பிறருக்கு கொடுத்து எது போதுமானதோ அதை அதனோடு வாழ வேண்டும். நாம் என் குழந்தைக்கு சிரமம் இருந்தால், அதற்கு மேல் சிரமம் உள்ள ஒரு குழந்தை இருந்தால் என் குழந்தைக்கு நான் கொடுப்பதை விட அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இந்த குழந்தைக்கு இருக்கிறத கொடுக்கணும். வீட்டுல யாராவது ஏழை ஏழை வந்து நின்றால் எது சுட வச்ச சாப்பாடோ எது அன்னைக்கு